குரு, இந்த காலை உணவு பத்தி சொன்னீங்க. காலை உணவு முடிச்சுட்டு அவங்க அவங்களுக்கு உண்டான வேலைகளுக்கு போயிடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள். அந்த வேலையை முடிச்சு மதிய உணவு வந்து எந்த மாதிரி இருக்கணும், அதுல வந்து அதிகமா என்னென்ன சேர்த்திக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா எங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
வாழ்வோம் வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளார். சீட kvlakshmaraju. இந்த வாழ்வியில காலையில் படுக்கை விட்டு எந்திரிச்சு காலை உணவு, வேலைக்கு போறது, துணிமணி, இது எல்லாமே சொன்னோம். அவங்க அவங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்க கடைப்பிடிப்பாங்க. இப்ப நான் தெரிஞ்சிருக்க காலை உணவு ஒரு கஷ்டம் இல்லை, கேஸுக்கும் செலவு கம்மி பார்த்தீங்களா? அப்போ செலவும் கம்மி, ஆரோக்கியம் கூடும். அப்புறம் வேலைக்கு போய் செஞ்சுட்டு யாரானாலும் மதியம் ஒரு ரெண்டு மணி சும்மா இருக்கு, ஒரு மணி எல்லாம் காலையில. ஏன்னா இப்ப இருக்கிற சூழல் ஷார்ட் போற போனா நம்ம நான் சொல்லியிருக்கிறவங்க விட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் பசி ஆகும். அப்ப பசியானா மத்தியானத்து வரைக்கும் என்ன செய்கிறது? இது மத்தியானத்து கேட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த மதிய உணவுகள்ல கூடுமான வரை அப்பவும் சாப்பாட்டுக்கு முன்னால ஒரு ஆறு ஏழு நிமிடத்துக்கு முன்னால ஒரு மூணு நாலு வாய் தண்ணி குடிப்போம். ஒரு ஆறு ஏழு நிமிடத்துக்கு முன்னாலேயே மூணு வாய நாலு வாய நாம தெரிவிச்ச முதல்ல ஊற்றி மூணு தடவை கண்ணை மூடி முழுங்க. கேஸ் இருந்தா வெளியேறும். ஏன்னா காலையில சாப்பிட்டு பல வித உணவுகள் எல்லாத்துக்கும் அவள் எல்லாம் நல்ல வாய் இருக்கும், சூடு இருக்கும், நல்ல நெல் சூடு, கரும்பு சக்கரை சூடு, வெங்காயம் காரத்தன்மை, அப்ப இதெல்லாம் நல்லா செரிமானமாகி வாயு வேணும். வாயு இல்லாட்டி நாமேறு பித்தம் வேணும் செரிமானமாகிறதுக்கு, கபம் வேணும், நீர் இருந்தா தான் பூரா மெல்ட் பண்ணும், மாவு மாதிரி அரைக்கும். இவன் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் போய் உட்காந்துனா அப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயுதுன்னு வைங்க. அப்போ ஒரு வாய் தண்ணி குடிச்சு போட்டு என்ன செய்யன்னா, எந்த உணவா இருந்தாலும் நல்லா சாம்பாரா குழம்பா பருப்பா கீரையா யாயா எதுவா இருந்தாலும் போட்டு நல்லா பிசையணும். நான் இது தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அவசரம் அவசரமா இங்கேயே இது நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், இந்த பஞ்சபூதங்களும் பேரண்டத்துல சந்திர சூரிய நட்சத்திரங்களுக்குள்ள அடக்கமாயிருக்கு பாத்தீங்களா? இது பிசைறப்ப அந்த கூட்டுறது அப்பம் எட்டும் சேர்றப்ப என்னன்னா நம்ம உடம்புல எந்த வித இழப்பும் ஏற்படாது, நஷ்டம் ஏற்படாது.
பாத்தீங்களா? அதை பிசைஞ்சு நல்லா சாப்பிடணும். முதல்ல பருப்போ குழம்போ காய் ஏதோ இருந்தா சாப்பிடலாம். நித்தமும் ஒரு கீரை சேர்த்தல் ரொம்ப உயர்ந்தது. நாடி நரம்பு சத முடி கூட பக்கம் வச்சு கூடியிருக்கு சக்தி கீரைக்கு இருக்கு. பருப்பு எல்லாம் நித்தம் ஒரு பருப்பு சேர்த்துங்க. அது கூட்டு காய்கான்னு போட்டு சாப்பாடு குழம்புன்னு வைப்போம் வைங்க. அந்த இதுல சீரகம், சோம்பு, இதெல்லாம் சோம்பு எல்லாம் சொல்றாரு. மண்ணீரல் கெடாது, சோறு சோறு வரைய விடாது. ஓமம் கொஞ்சம் போடலாம், பெருங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சுட்ட புளி குழம்பு போடலாம். கல்லுப்பு வறுத்து விட்டு தேவையான அளவு போடலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு பக்குவமா செஞ்சு பிசைஞ்சு அடுத்த சாப்பாடு பிசைஞ்சு முடிஞ்ச பிசைஞ்சோன்னா வாய் கொண்டுட்டு போகாதுங்க. பிசைஞ்சு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நக்குங்க என்னடா இப்படி சொல்றாரு, எப்படி செய்யறது, நீங்க தான் செய்யணும், நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். செய்யறதுனால கேஸ் உள்ள மிஞ்சி நிக்காது. எனக்கு எத்தனை பேருக்கு இந்த காற்றழுத்தத்தினால எத்தனை நோய் வருது. காத்து கூட கூட பித்தம் கூட ரெண்டும் சேர்ந்துட்டா அடுத்து கபம் வந்துடும், நம்மளை இறை நிறைவு வந்து கூடும். அதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். பிசைஞ்சு நல்லா சாப்பிட்டு ஒவ்வொரு வாயா போட்டு நல்லா சாப்பிட்டு மென்று சாப்பிடுங்க. அடுத்ததுக்கு போறோம், அதையும் பேசுவோம். பிசைஞ்சு அதே மாதிரி சாப்பிடுவோம். கடைசியில என்ன இருந்தாலும் அதையும் சாப்பிடணும். மோர் விட்டு அவசியம் சாப்பிடணும். மோர் எப்படி இருக்கணும் எல்லா பெரியவங்களும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லிருக்காரு? நீர் பெருக்கினாரு. எதுல? தயிரை. தயிர் எப்படி? தயிரைத்தான் முதல் கடையணும், தண்ணி விடாம. கூழ் மாதிரி ஆனவரு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றி அதை கடையணும். அதுல வெண்ணெய் எடுக்காதீங்க. ஏன்னா வெண்ணெய் சத்து உடம்புக்கு வேணும். கொழுப்பு இருந்தா தான் திடமா வேலை செய்ய முடியும். பாத்தீங்களா? அந்த மோர் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுங்க. கடைசியில வத்தலையும் கையை கழுவி சாப்பிட்டுக்கோங்க. மதிய உணவு இப்படி சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா அடுத்த உடம்பு வேலைகளுக்கு தயாராகிருக்கும். சாப்பிட்ட உடனே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிடம் ஓய்வு விடுங்க. உண்ட களைப்பு தொண்டனுக்கும் இல்லை தலைவனுக்கும் சேர்ந்துதான் இருக்கும். கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.